அன்பார்ந்த மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி நேயர்களே, கடின உழைப்பாளியான நீங்கள் எந்த ஒரு இலக்கையும் அடையக்கூடிய வல்லமை படைச்சவங்க தாங்க நீங்கள். இந்த மே மாதம் உங்கள் வாழ்க்கையில் சில முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது. இந்த வீடியோவில் உங்கள் காதல், வேலை, பணம், ஆரோக்கியம் என எல்லாத்தையும் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த மே மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு முழுசாக தெரிஞ்சிக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகர ராசிக்கான பொது பலன்களை பற்றி பார்ப்போம். பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையையும் நிதானத்தையும் தரப்போகுதுங்க. திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. மாதத்தோட முதல் பகுதியில் சூரியன் உங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கிறதுனால பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. ஆனால் உங்கள் முயற்சியால் நல்ல பலன்களை பெறுவீங்க. ஆறாவது வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிறது. புதன் கிரகம் சாதகமான இடத்தில் இருக்கிறதுனால தகவல் தொடர்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காவது வீட்டில் இருக்கிறதுனால குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். சொத்து விஷயங்களில் கவனம் தேவை. இது உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய மாதமாக இருக்க போகுதுங்க. பொதுவாக மே மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை தரப்போகுது. இந்த மாதத்தை எப்படி சிறப்பாக்குறதுன்னு தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
மகர ராசியில் மாணவர்களுக்கான மே மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் மாணவர்கள் படிப்பில் நல்லா ஆர்வம் காட்டுவாங்க. அதற்கான முயற்சிகளையும் எடுப்பாங்க. புது விஷயங்களை கற்றுக்கிறதுல அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்குங்க. உங்கள் டீச்சர்ஸ் உங்களுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க சொல்லுறதை கேட்டு நடந்துக்கோங்க. தேர்வுக்கு தயாராகிறவங்க நல்லா படிங்க, வெற்றி நிச்சயம் உண்டாகும். உங்கள் நண்பர்களோட சேர்ந்து படிக்கிறது உங்களுக்கு இன்னும் நல்லா புரிதலை உண்டாக்குங்க. விளையாட்டுலேயும் ஆர்வம் காட்டுவீங்க. ஆனால் படிப்பையும் மறக்காதீங்க. உங்களுடைய ஞாபக சக்தி இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கும். படித்தது நல்லா ஞாபகத்தில் இருக்கும். பொதுவாக கல்வி விஷயத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க.
மகர ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை மற்றும் குடும்ப உறவுகள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் துணையோடு நீங்கள் அன்பாக நடந்துக்கிறது ரொம்பவும் முக்கியமாகும். ஒரு ஒருத்தருக்கு ஒருவர் நல்லா புரிஞ்சு நடந்துக்க வேண்டும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலையும் நிலவுங்க. விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவும் நல்லது. குரு உங்கள் ராசிக்கு நாலாவது வீட்டில் இருக்கிறதுனால குடும்பத்தில் சந்தோஷங்கள் இருக்கும். நீங்கள் உங்களுடைய உணர்வுகளை சரியாக வெளிப்படுத்துகிறது உறவுகளுக்கு ரொம்பவும் நல்லது. வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பொறுமையாக கையாளுங்க.
உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்கள் நிறைய நேரம் செலவழிப்பீங்க. பொதுவாக மே மாதம் உங்கள் குடும்ப வாழ்க்கை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். மகர ராசிக்காரர்களின் வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் முன்னேற்றங்கள் மே மாதத்திற்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் உங்கள் வேலையில் நீங்கள் திட்டமிட்டு வேலை செய்கிறது ரொம்பவும் முக்கியமாகும். உங்கள் உழைப்புக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்க போகுதுங்க. புதிதாக ஏதாவது முயற்சி பண்ணணும்னு நினச்சா நல்லா யோசித்து பண்ணுங்க. உங்கள் கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு நல்லாவே சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்க உதவியை நாடுங்க. தொழில் பண்ணுறவங்க புது ஒப்பந்தங்கள் போடும்போது கவனமாக இருங்க. புதன் சாதகமாக இருக்கிறதுனால உங்கள் கம்யூனிகேஷன் ஸ்கில் ரொம்பவே நல்லா இருக்கும். அதுவும் உங்களுக்கு உதவும். மேலதிகாரிகளோட நல்லுறவு வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது. நீங்கள் புதிதாக ஏதாவது கற்றுக்கணும்னு நினச்சா இந்த மாதம் ரொம்பவே நல்ல மாதமாக இருக்கும். அதுவும் உங்கள் கரியருக்கு உதவும். பொதுவாக வேலை மற்றும் தொழிலில் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய மாதமாக இருக்கும். பண விஷயத்தில் மே மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பார்த்து செலவு பண்ண வேண்டும். சேமிக்கிற பழக்கம் ரொம்பவும் முக்கியங்க. ஏனென்றால் எதிர்காலத்துக்கு அது ரொம்பவே உதவும். யாரையும் நம்பி அதிகமாக கடன் கொடுக்காதீங்க, அது பிரச்சனையை தான் உண்டாக்கும். புத்திசாலித்தனமான முதலீடு பண்ணுறது பற்றி யோசிங்க. ஆனால் நல்லா விசாரித்து பண்ணுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல கொஞ்சம் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். திடீரென சில அன்எக்ஸ்பெக்டட் செலவுகள் கூட வரலாம். அதற்கும் தயாராக இருங்க. பொதுவாக பண வரவும் செலவும் கலந்து தாங்க இருக்கும். பார்த்து சமாளிக்க வேண்டும். உங்கள் பட்ஜெட்டை சரியாக போடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிக்கனமாக இருங்க.
மகர ராசிக்காரர்களின் உடல் ஆரோக்கியம் மே மாதத்திற்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். பொதுவாக இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியிருக்குங்க. சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. நேரத்துக்கு நன்றாக தூங்குங்க. உடம்புக்கு ரொம்பவும் முக்கியமாகும். தினமும் உடற்பயிற்சி செய்கிறது ரொம்பவும் நல்லது. அது உங்களை சுறுசுறுப்பாக வச்சுக்கும். மன அழுத்தத்தை குறைக்க யோகா, மெடிடேஷன் பண்ணுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. வெளியில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடல் சொல்லுறதை கேளுங்க. ஏதாவது பிரச்சனைனா உடனே டாக்டரை போய் பாருங்க. பொதுவாக இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆரோக்கியமாக இருங்க. கவனமாக இருங்க. மே மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு எதெல்லாம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எதையெல்லாம் தவிர்க்கணும்னு பற்றி பார்க்கலாம் வாங்க. பொறுமையாக இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுடைய உழைப்பை நம்புங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அதிகமாக உணர்ச்சி வசப்படுறதை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. சோம்பேறித்தனத்தை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. சுறுசுறுப்பாக இருங்க. உங்களுடைய திட்டமிடல் உங்களுக்கு வெற்றியை தரும். மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதுனால உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். அதுவும் ஒரு விதமான அதிர்ஷ்டம்தான். பொதுவாக இந்த மாதம் நீங்கள் பொறுமையாக இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாக நினைங்க. நல்லதே நடக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.
மே மாதத்தில் மகர ராசிக்காரங்க என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம் வாங்க. எல்லா விஷயத்திலையும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களுடைய உழைப்பை நம்புங்க. கடினமாக உழைங்க. அதிகமாக உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்துடுங்க. யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. பேசும்போது நிதானமாக பேசுங்க. யாரையும் காயப்படுத்திடாதீங்க. உங்கள் ஆரோக்கியத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க. சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. சேமிக்கிற பழக்கத்தை அதிகப்படுத்துங்க. பொதுவாக இந்த விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டா மே மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. நம்பிக்கையோடு இந்த மாதத்தை எதிர்கொள்ளுங்க. மே மாதத்தில் மகர ராசிக்காரங்க எதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு பற்றி பார்ப்போம் வாங்க. எல்லா விஷயத்திலையும் பொறுமையாக இருங்க. அவசரப்படாமல் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். யாரையும் முழுசாக நம்பி ஏமாறாதீங்க. எல்லாரையும் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க. பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்க. யார் மனதையும் காயப்படுத்திடாதீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து செயல்படுங்க. வாகனத்தில் போகும்போது ரொம்பவே கவனமாக இருங்க. விபத்துக்கள் நடக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பொதுவாக இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் மே மாதத்தை நன்றாகவே போக்கிடலாம். பாதுகாப்பாக இருங்க. சந்தோஷமாக இருங்க.
மகர ராசிக்கான பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபடுங்க. எள் எண்ணெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்க. ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மே மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு பொறுமையையும் முயற்சியையும் வலியுறுத்தும் மாதமாக இருக்க போகுது. எல்லா விஷயத்தையும் நிதானமாக கையாளுங்க.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்து.